ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவியான KH two thirty seven திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்ட்ன்றது அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் திரைப்படத்தை இயக்க போகிறாரு. மியூசிக் டேரக்ட்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் சார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து படத்துக்கான சின்ன அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோலாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ப்ரோமோ பார்த்தீங்கன்னா தரமாக வேறு லெவலில் தாங்க இருந்துச்சு மியூசிக்லாம். சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் ரொம்ப ஆளாக வெயிட் பண்ணிருந்த KH two thirty seven திரைப்படத்தை தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறதாக கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சாங்க. இது முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா KH two thirty eight திரைப்படத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அருண்குமார் அவர்கள் டைரக்ஷனில். ஆனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த KH two thirty செவன்றது பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டர் அடிக்கும் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களுக்கு. கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கான ஷூட்டிங்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் இந்த KH two thirty seven திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய அப்கமிங் மூவிஸ் என்ன அப்படின்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.